இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter exercise seven point ஃபோரில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். சைன் எக்ஸின் விரிவை எக்ஸ் மைனஸ் பை பை ஃபோரின் அடுக்குகளாக முதல் மூன்று பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் வரை காண்க. இதுக்கு பிறகு நம்ம சேம் மெக்லேரின் தொடரை வந்து தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். முதல் மூன்று பூஜ்ஜியமற்ற உறுப்புனா பூஜ்ஜியம் இல்லாத மூன்று உறுப்பு. இதில் நம்ம வந்து இங்கே ஏ இருக்குது பார்த்தீங்கன்னா, ஏவோடைய மதிப்பாக எடுக்க போகிறது எக்ஸ் வந்து பை பை ஃபோர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பை பை ஃபோர் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க இந்த சைன் எக்ஸை வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதுமாதிரி எடுத்து போடும்போது இதுக்கு எந்த தே எந்த தேற்றத்தை பயன்படுத்துறது அப்படின்னு ஒரு சின்ன வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ மெக்லேரின் தேற்றம் பயன்படுத்தும் போது அவங்களே கொடுத்துருவாங்க. முதல் மூன்று பூஜ்ஜியம் மட்டும் உறுப்புகள்னு சொல்லிட்டு எக்ஸோட மதிப்பு அவங்களே கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கும் போது இதுக்கு நீங்கள் டெய்லரின் தொடர் தேற்றத்தை பயன்படுத்தலாம். சரிங்களா? வாங்க சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ சைன் எக்ஸ் வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். F of x equal sine x. அதே போல் கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பை பை ஃபோர், இதை நம்ம ஏ எடுக்க போகிறோம். சரிங்களா? A of pi by four. இப்போ சைன் எக்ஸ்ன்னும் போது இப்போ f of x equal sine எக்ஸ்னால் எக்ஸுக்கு பதில் நம்ம என்ன அப்ளை பண்ண போகிறோம்? என் ஏ பை பை ஃபோர் இதுதான் கொடுக்க போகிறோம். அப்போ என்ன வரும்? எஃப் ஆஃப் பை பை ஃபோர்னு வருமா? ஈக்குவல் இப்போ sine pi divide by four. Already நான் உங்களுக்கு டேபிளேஷன் கொடுத்துருப்பேன். இப்போது சைன் வந்து பை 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 ஃபோர்னால் என்ன மதிப்பு, பை பை டூனா என்ன மதிப்பு, சரிங்களா? அப்போ சைன் ப பை பை ஃபோரோட மதிப்பு என்ன நமக்கு? பை பை ஃபோரோட மதிப்பு ஒன் டிவைட் பை ரூட் டூவா? டேபிளேஷனில் ஒரு டைம் ரஃபாக செக் பண்ணிக்கோங்க. எதுக்கு இதை ஒரு ஷார்ட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அடுத்து இதை வகையீடு செய்யலாமா? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ். இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையிடும் போது சைன் எக்ஸ் நமக்கு என்னவா கிடைக்கும்? காஸ் எக்ஸாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்து f double dash of x. இப்போ காஸ் எக்ஸை வகையீடு செய்யும் போது நமக்கு என்ன வரும்? மைனஸ் சைன் எக்ஸாக வருமா? சைன்லேருந்து மாறும்போது ப்ளஸ் காஸ் எக்ஸாக மாறும். அதே காஸ்லேருந்து மாறினா மைனஸ் சைன் எக்ஸாக மாறும். சரிங்களா? நமக்கு மூணு கேட்டாங்களா? இப்போ நம்ம மூணு எக்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதோடைய உறுப்புலையும் நமக்கு வந்து ஜீரோ இல்லாத மூணு வந்து செக் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட்டு இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸுக்கு பதில் என்ன வரும்? பை பை ஃபோர்னு வருமா? ஈக்குவல் இப்போ என்ன கொடுக்கலாம்? Cos pi by four. இப்போ காஸ் பை பை ஃபோரோட மதிப்பு என்ன? ஒன்று பை ரூட் ரெண்டு. சரிங்களா? அதே போல் எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸுக்கு பதில் பை பை ஃபோர் என்ன வரும்? மைனஸ் சைன் பை பை ஃபோர்னு வருமா? இந்த மைனஸ் அப்படியே வந்துடும். சைன் பை பை ஃபோரோட மதிப்பு என்ன? ஒன்று பை ரூட் ரெண்டு. இப்போ மூணு உறுப்பையும் நமக்கு பார்த்திங்கன்னா ம ஜீரோ இல்லாமல் நம்பர்ஸில் தான் கிடச்சிருக்கு. இப்போ மூணு கேட்டிருக்காங்க, மூணு கண்டுபிடிச்சாச்சு. எடுத்து அப்ளை பண்ணிக்கலாமா ஃபார்முலாவில்? எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன எடுத்துருக்கோம் நம்ம? சைன் எக்ஸ் ஈக்குவல் என்ன? ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஏ பாருங்க, ஏவுக்கு பதிலாக நம்ம first f of pi by four நான் ஃபஸ்ட்டு கொடுத்துக்கலாம். Plus f dash of pi by four divided by ஒன்று ஃபேக்டோரியல் இன்ட்டு எக்ஸ் மைனஸ், இங்கேயும் சேம் என்ன வரும்? பை பை ஏவுக்கு பதில் பை பை ஃபோர் தான் வரும். சரிங்களா? Plus f double dash of pi by four divided by இரண்டு ஃபேக்டோரியல் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஏவுக்கு பதில் பை பை ஃபோர் தான் வரும், ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா அப்படியே வந்துடும். சரிங்களா? ஈக்குவல் இப்போ எஃப் இன்ட்டு பை பை ஃபோரோட மதிப்பு என்ன? ஒன்று பை ரூட் இரண்டு. ப்ளஸ் இப்போ f dash of pi by ஃபோரோட மதிப்பு என்ன? ஒன்று பை ரூட் இரண்டு. இப்போ ஒன்று ஃபேக்டோரியலுக்கு ஒன்று வந்துருமா? Into x minus pi by four plus இப்போ f double dash of pi by four மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று டிவைட் பை ரூட் இரண்டு டிவைட் பை ரெண்டு ஃபேக்டோரியலில் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு into x minus pi divide by four whole square plus etcetera. சரிங்களா? ஈக்குவல் ஒன்று பை ரூட் ரெண்டு அப்படியே வந்துடும். ப்ளஸ் இப்போ ஒன்று பை ரூட் ரெண்டு கீழே வ வகுத்தில் ஒன்று இருக்குது. இப்போ இந்த ரூட் ரெண்டு கீழே வகுத்தில் வரும்போது என்ன வரும்? ஒன்று இன்ட்டு ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு. இப்போ ஒன்று பை ரூட் இரண்டு into x minus pi by four. இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அடுத்து ஒன்று டிவைட் பை ரூட் ரெண்டு நம்ம கீழே வகுத்தில் வரும்போது ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டுன்னு வருமா? Into x minus pi by four whole square plus etcetera equal. இப்போ இந்த மூணு டேர்மில் காமனாக வந்து நமக்கு ஒன்று பை ரூட் ரெண்டு இருக்கா? இது காமன் நம்ம வெளியே எடுத்துடலாமா? இப்போ எடுத்துட்டா ஒன்று டிவைட் பை ரூட் ரெண்டு வெளியே எடுத்துட்டா இப்போ உள்ள என்ன வரும்? இங்கே ஒன்று வருமா? ஒன்று இன்ட்டு ரூட் ஒன்று பை ரூட் ரெண்டு சேம் நமக்கு இந்த கிடச்சிரும். ப்ளஸ் இப்போ ஒன்று பை ரூட் ரெண்டு நம்ம எடுத்துட்டோம் வெளியில். இப்போ உள்ளே என்ன இருக்கும் நமக்கு? ஒன்று அப்படி வருமா? ஏன் இப்போ ஒன்று ஃபேக்டோரியல்னால் ஒன்று தான் நமக்கு. Into x minus pi by four அப்படியே வந்துடும். மைனஸ் இப்போ இங்கே ஒன்று பை ரூட் ரெண்டு வெளியே எடுத்துட்டோம். இப்போ உள்ள என்ன வரும்? ஒன்று பை ரெண்டு மட்டும் வரும். Into x minus pi by four whole square plus etcetera. சரிங்களா? இந்த ரூட் ரெண்டு கீழே இருக்கிறத நம்ம கேன்சல் பண்ணலாம். இப்போ என்ன பண்ணலாம்? மேலேயும் கீழேயும் ரூட் ரெண்டில் பெருக்கலாமா? அப்போ பெருக்கும் போது என்ன வரும்? ஒன்று டிவைட் பை ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு டிவைட் பை ரூட் ரெண்டு. உள்ள ஒன்று ப்ளஸ் ஒன்று, இல்லை நீங்கள் ஒன்று போட்டாலும் சரி, ஒன்று பை ஒன்று போட்டாலும் சரி. X minus pi by four minus ஒன்று டிவைட் பை இரண்டு into x minus pi by four whole square plus etcetera இப்போ ஒன்று இன்ட்டு ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு. இப்போ ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு பெருக்குன்னா ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு பெருக்கும் போது ரெண்டு கிடைக்கும். டிவைட் பை இரண்டு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று into x minus pi by four minus ஒன்று டிவைட் பை ரெண்டு into x minus pi by four whole square plus etcetera. Book answer பண்ணி இங்கே ஒன்று ஃபேக்டோரியல் ரெண்டு ஃபேக்டோரியல் அப்படியே வரும். நம்ம பெருக்கி எடுத்து போட்டுக்கிறதுனால நமக்கு வரல. சரிங்களா?